ஒன்னா விரதமா இருக்கிறாங்க. சிவனுக்கு வர்றதுக்குனால விரதம் காலையில இருந்து பச்சை தண்ணி உள்ள குடிக்கல தம்பி அண்ணன்.
பரவாயில்ல, ஏன்னா சந்தோஷம்தான்.
நாங்க தான் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுருக்குறோம்.
ஆ சரவலுக்கு எத்தனை கிலோண்ணா இருக்குது?
ம் எட்டு கிலோ இருக்கும் பி.
வெயிட்டை எப்படி தூக்கி காட்டு.
ஆ
ராணி அக்கா வாங்கி கொடுத்தது.
ஐயர் விட்டம்மா காப்பியும் பிரெட்டும் கொடுத்துக்கிறாங்க. நான் காலையிலேருந்து பட்டினி தான், இப்போ தான் நல்லா சாப்பிட்றேன்.
நல்லா சாப்பிடு.
அங்கே எவன் ஊற்றிருக்கு?
அம்மா வந்து டீ, காப்பி, பிரெட்டு, பிஸ்கட்டு எல்லாம் கொடுத்தாங்க. தெம்பா சாப்பிட்டோம். அதோட அதுக்கு மேலே சுகரு அதிகமாக உண்டாகணும்னு வாழைப்பழமும் கொடுத்துக்கிறாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு தெம்பா வளர்க்கிட்டு இருக்கிறோம். விளக்கி முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் சுகர் ஓவர் ப்ரெஷர் ஆக போகுது.
வாழைப்பழத்துக்கு சுகர் ஏறிடுமா?
அம்மா வாழைப்பழத்துக்கு அப்படி ஏறும் சுகரு.
எங்க ஊர் சிவன் கோயில்ல வந்து பூஜை ஜாமான் கழுவ வேண்டியது இருக்கு. இப்ப வாங்க உள்ள போய் பாத்திரலாம்.
வாங்க
வாங்க வாங்க.
போயிடலாமா?
வாங்க போய் விளக்குவோம் விளக்குவோம்.
ம் வாங்க வாங்க.
பூச சாமான் வளர்க்குற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்குல்ல தம்பி.
ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா,
சந்தோஷமா போய் கழுவி வச்சுட்டு வருவோம் வாங்க.
இதுல ரொம்ப சந்தோஷம்.
ஐயா நல்லா இருக்கீங்களா? போன வாரம் பார்த்தது உங்களை.
ஆமாம்,
பார்த்து எத்தனை நாள் இருக்கும்?
பத்து பத்து நாளுக்கு மேலே ஆயிடுச்சு.
பத்து நாள் இருக்கும்.
இருக்கும்.
சாமி தண்ணி வச்சிருக்கேன்.
வெளிநாடு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தது.
ஆமாம், அன்னைக்கு தான் பார்த்தது, போகிற அன்னைக்கு பார்த்தது.
ஆமாம்,
சாமி வாங்க வாங்க.
ஆ,
நல்லா இருக்கீங்கல்ல?
வழக்க வேண்டியதெல்லாம் எடுத்து போட்டு வச்சுங்களா?
எடுத்து வச்சேன் அப்போ தான்.
இவ்வளவுதானே?
அவ்வளோதான்.
சர வழக்க பாருங்க, ராணியக்கு வாங்கி கொடுத்தா சர வழக்க பாருங்க.
ம்.
பொருள் எல்லாம் இருக்கு, இப்போ வளைக்கிடலாம்.
ஆ எடுங்க எடுங்கண்ணா எடுங்கண்ணா.
வாங்க போய் விளக்குவோம். புளி இல்லை, புளி வாங்க.
ஐயா போய் கொஞ்சம் புளி ஊற எடுத்துருவாங்க.
புளி
புளி
இந்த வழக்க அழகா இருக்கு பாருங்க.
கொண்டு போங்க போகிற. ஆ
ஆ தெரியும் தெரியும்.
எங்கள் சரவலுக்கு மூணு கொண்டு வந்துட்டீங்களே?
ஓ, இதோ இருக்க.
மூணு சரவலுக்கு கொண்டு வந்துட்டீங்களா?
மேல பிடிக்காதீங்க.
அதை விளக்கேடு. இந்த எண்ணெயை துணியால் தொடச்சாங்க வளர்க்காங்க இந்த விளக்க.
என்ன இதான் பழைய காலத்து திருவாச்சி.
ம் ஆமாம், இப்போ நம்ம வாங்கியாந்து வைக்கிற விளக்க எப்படி இருக்குன்னு பாரு.
ஆ அது அப்படிதாம்மா. அதான் ராணி அக்கா வாங்கி கொடுத்த வழக்கு.
ம் ஆ அதான் விளக்காம விளக்காம கிடக்குங்கன்னா எப்படி இருக்கும் பார்த்தியா?
சர வழக்கு. ஆ இல்லை இல்லை, அது ஒரு வாரம் தான் தாங்கும்.
ம் ஆமாம்.
ஏன் விளக்கு போக சொன்னாங்க அம்மா இன்னைக்கு?
இன்னைக்கு அது இருபத்தஞ்சு இந்த இந்த வெள்ளிக்கிழமை இல்லை,
ஏண்டா புளி? ஏன் புளி?
ஆ,
இங்கே காட்டு பாரு
ஆ
அப்படிதான் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜை அன்னைக்கு அப்படின்னு சொன்னாங்க.
அதான் வெள்ளிக்கிழமை கடைசி வெள்ளி.
கடைசி வெள்ளியா?
ஐயா. திருவாச்சி பத்திரமா இருக்குல்ல?
ம் இருக்கா?
ஆ ஐயா ஐயா அண்ணன் வந்து காலையிலேருந்து சாப்பிடல, டீ பிஸ்கட் தான் வாங்கிட்டாங்க போய்.
ம் ம்
வீட்டில் இருக்கும்ல,
ம்
ஒன்னா விரதமா இருக்கிறாங்க. சிவனுக்கு வர்றதுக்குனால விரதம் காலையில இருந்து பச்சை தண்ணி உள்ள குடிக்கல தம்பி அண்ணன்.
பரவாயில்ல. ஏன்னா சந்தோஷம்தான்
நாங்க தான் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு இருக்கிறோம்.
முட்டிய நல்லா ஹெல்ப் பண்ணி
எடு அண்ணன் கொடு.
இது காலைல வெளில வச்சுக்கலாம்.
ஐயா. இது எப்படி கழுவுனா போகுமா இல்லை கலர் அப்படி தான் இருக்குமா?
எது அது கலர் அப்படி தான்.
அவ்வளோதான் திருவாச்சி.
திருவாச்சி சாமிக்கு பின்னாடி வைக்கிறது இது.
ம்
இதெல்லாம் நம்ம பார்க்கணுமே, தொட்டு பார்க்கறது நம்மளுக்கு கிடைக்கணுமே இந்த பாக்கியம்லாம்.
கண்டிப்பாக. ஆமாம்மா.
இது எல்லாரெல்லாம் இவ்வளோ கையை வச்சு தொட முடியுமாக்கா?
ம், அதான் நம்ம கிட்ட தான் சக்தி இருக்குல்ல,
ஆ?
ம்
சக்தியை வச்சு நம்ம எதுனாலும் செஞ்சிடலாம். அந்த மாதிரி
ஆ சரவலுக்கு எத்தனை கிலோண்ணா இருக்குது?
ம் எட்டு கிலோ இருக்கும்பி.
வெயிட்டை எப்படி தூக்கி காட்டு.
ஆ அவன் ஆ
ராணி அக்கா வாங்கி கொடுத்தது.
சரியான வெயிட் இல்லைங்க.
ம்
அவங்க வயிற்று தான் தம்பி, அவங்களே எட்டு கிலோ தான் இருக்கிறாங்க.
ம் ம்
மலக்கும் எட்டு கிலோ தான் இருக்கு. அதனால அவங்க மல்லு கட்டுறாவோ.
ஆமாம் ஆமாம்.
அரைச்சி போட்டதெல்லாம் நான் கழுவிடுறேங்க.
இது அண்ணன் தண்ணியை வச்சுக்க.
ஆமாம் ஆமாம், கழுவி போடு.
யார் குடிக்கிறது? நீங்களா?
தேய்ச்சிட்டேன்,
இது
அது தே தேய்ச்சிட்டேன்.
ஏம்மா?
இதுக்கு என்ன பண்ணணும்னா கம்பி நார் வாங்கி வரணும். கம்பி நார் கொண்டாந்து தேய்க்கணும்.
ம்.
நம்ம பாத்திரம் வளர்த்தோம்னா கம்பி அதை போட்டு போட்டு அந்த கரும்பு வைக்கலாம்.
ம்.
அம்மா வச்சுக்கலாங்களே.
ஐயர் வீட்டம்மா காப்பியும் பிரெட்டும் கொடுத்துக்கிறாங்க. நான் காலையிலேருந்து பட்டினி தான், இப்போ தான் நல்லா சாப்பிட்றேன்.
நல்லா சாப்பிடு. அங்கே ஏன் ஒன்று ஊற்றிருக்கு? அக்காவுக்கு
எனக்கு
அம்மா வந்து டீ காபி பிரெட்டு பிஸ்கட்டு எல்லாம் கொடுத்தாங்க. தெம்பா சாப்பிட்டோம். அதோட அதுக்கு மேலே சுகரு அதிகமாக உண்டாகணும்னு வாழைப்பழமும் கொடுத்துக்கிறாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு தெம்பா வளர்க்கிட்டு இருக்கிறோம். விளக்கி முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் சுகர் ஓவர் ப்ரெஷர் ஆக போகுது.
வாழைப்பழம் சுகர் ஏறிடுமா?
அம்மா வாழைப்பழத்துக்கு அப்படி ஏறும் சுகரு.
ஓசி போட்டு விட்டு பிடிச்சிக்கோங்க. எடுத்துட்டு வாங்க.
ஓசி குடிச்சு விடலாமா இல்ல?
ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி வாங்கி
பாருங்க, பூஜை ஜாமான்லாம் எல்லாம் வழக்க வழக்க நான் கழுவி கொண்டு வந்து கவுத்திட்டு இருக்கிறேன்.
அது அது போக மாட்டேங்குதுக்கா. அது பிரஷ் இருந்தா தான் போகும். ஆ, அது எடு குச்சால இது பண்ணணும்.
போன் அடிச்சப்ப தான் அங்கே இருக்க இவர் இருக்கல. அங்கே இருக்கணும்.
அதுதானே போ போ- போட்டு அந்த இது அதை போட்டு தேய்.
நாங்கள் இதில் இருக்கோம், அப்பா வீட்டில் இருக்கோம். நாளைக்கு
திருவாச்சி கழுவிட்டு இருக்கிறேன்.
என்ன வேலை முடிஞ்சுட்டா?
திருவாச்சியை பாருங்க, எவ்வளவு சூப்பரா வளக்கியாச்சு பாருங்க. இன்னைக்கு ரெண்டு திருவாச்சி வளக்கியாச்சு. ஒண்ணு சிவனுக்கு உள்ளது, இன்னொன்னு வந்து அம்பாளுக்கு உள்ளது.
சிவனுக்கு உள்ளதை நான் வளர்க்குறேன், அம்பாளுக்கு உள்ளதை அத்தா வளர்க்குறாங்க.
இது நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. டிசைன் நல்லா இருக்குது பாருங்க.
எல்லாம் கழுவி கிளீன் பண்ணியாச்சு. இப்போ கழுவு நேரத்தை சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
க்ளீன் பண்ணிட்டீங்க. இந்த குப்பையெல்லாம் எடுத்துருங்க.
ஆமா.
இந்த இருக்கு பாருங்க குப்பை. இந்த இருக்கு பாருங்க, தொன்னை தொன்னை.
பார்க்க மாட்டேன், பின்னாடி இருக்குது பாருக்கா.
இந்த ட்ரம்ல போடுமா கொண்டு?
இங்க எடுத்துட்டு வரோம், வச்சுங்க, இங்க எடுத்துட்டு வரோம். இதுல போட்டுருக்க குப்பையெல்லாம்.
டைரக்டா போட்டுக்கியா?
அம்மா, ஒரு கேள்வி கேட்டீங்களா பெரியம்மா?